காலபுருஷ தத்துவத்தின் 7வது ராசியாக வரக்கூடிய ராசி துலாம். இந்த துலாம் ராசிக்கு உண்டான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். 6இல் ராகு, 12இல் கேது.
துலா ராசிக்கு பார்க்கும்போது 6இல் ராகுவும் 6ஆம் இடத்தில் ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகுவும் 12ஆம் இடத்தில் கேதுவும் இருக்குது. அந்த 6ஆம் இடத்துல ராகு வந்து 6ஆம் இடத்துல வந்து எல்லா அனைத்தையும் வெற்றி, எதை தொட்டாலும் வெற்றி, மண்ணை தொட்டாலும் பொண்ணாகக்கூடிய காலம் சொல்கிற மாதிரி எதை எடுத்தாலும் வெற்றியை தரக்கூடிய காலமாக அமையும். தடைப்பட்ட திருமணம் மிக சிறப்பாக மிக விமர்சையாக நடைபெறக்கூடிய காலமாக அமையும். தொழில் என்று பல வருடங்களாக மிக அவதிப்பட்ட பலருக்கு நல்ல இடத்தில் வேலை வாய்ப்புகள் ஏற்படும். கூட்டு தொழில் சாதகமாக அமையும். கேட்ட இடத்தில் பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். பெரிய மனிதனுடைய உதவிகள் தங்களுக்கு சாதகமாக அமையும். அதே போல் பார்த்தீங்கன்னா கமிஷன் தொழில், கான்ட்ராக்ட் தொழில், எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட தொழில், எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் நல்ல ஒரு முன்னேற்றமாகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமை திருப்திகரமாக இருக்கும். பலருக்கு பல சொத்துக்கள் வாங்கக்கூடிய, அசையும் சொத்து அசையாத சொத்து சொல்லக்கூடிய பூமி லாபத்தை தரக்கூடிய காலமாக அமையும். புதிய வாகன சேர்க்கைகள் ஏற்படும். தங்களுடைய பூர்வீக கோவில் ஆலயங்களில் கும்பாபிஷேகம் செய்து ஊர் மக்களிடம் நல்ல பெயர் வாங்கக்கூடிய காலமாக அமையும். முப்பாட்டனார் சொத்துக்கள் கைவந்து சேரும். அதேபோல் அரசியல் தொடர்புகள் பலருக்கு ஏற்படக்கூடிய காலமாக அமையும். அரசாங்கம் மற்றும் அரசாங்க அதிகாரிகளால் நன்மைகளை எதிர்பார்க்கலாம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலமாக இருக்கும். அதேபோல் தீராத நோய்களிலிருந்து விடுதலை பெறக்கூடிய காலமாக அமையும். பூர்வீக சொத்துக்கள் தங்களுக்கு லாபகரமாக அமையும். பூர்வீக சொத்துக்கள், முப்பாட்டனார் வகை சொத்துக்கள் இருந்த வில்லங்கள் விவகாரம் நிவர்த்தியாகி கோர்ட்டு வழக்குகள் தங்களுக்கு சாதகமாக அமையும். பகை தீரும். புதிய நண்பர்களால் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும். அதேபோல் குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலங்களாக ஏற்படும். பலருக்கு வெளிமாநில வெளிநாட்டு தொடர்புகள், வேலைவாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அனைத்திலும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் 12இல் இருக்கக்கூடிய கேது சுப வரையங்கள் ஏற்படும். தூக்கமின்மை சம்பந்தப்பட்ட நோய்களும் கணுக்கால் சம்பந்தமான நோய்கள் வந்து விலகும். துலா ராசிக்கு பலன் பார்த்தீங்கன்னா 80% நல்ல பலனாக இருக்குது.
80% நல்லது. அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்க ஐயா.
துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல ராகு, 12ல் கேது.
கேது.
அப்போ வந்து சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு செஞ்சாலே போதும்.
போதும்.
கண்டிப்பாக
சமயபுரத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு செய்து வருவது துளாராசிக்கு சிறப்பான பலனை தரும். 80% நல்லா இருக்குது துளாராசிக்கு, ஒன்றும் பெரிய அளவில் ஒரி பண்ண வேண்டியதில்லை.
கண்டிப்பாக.
ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அனைத்திலையும் வெற்றியை தரக்கூடிய பாவத்தில் இருந்தாலும் சில நோய்களை தரக்கூடியதாக இருக்கிறதுனால அந்த வழிபாடு செய்யுங்க, சரியாக போகும்னு சொல்லியிருக்காங்க ஐயா.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் IUB bank மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778 and 7845449778.